வேலூர் ஜலகண்டீஸ்வரர் ஆலயத்தில் பிரதோஷத்தை முன்னிட்டு நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேகங்களை செய்து மகாதிபாரதனை திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் உலக மக்கள் அமைதியாக நலமுடன் வாழ வேண்டி தமிழ் முற்றோதலும் நடைபெற்றது வேலூர் மாவட்டம் வேலூர் கோட்டையில் உள்ள ஸ்ரீ ஜலகண்டீஸ்வரர் ஆலயத்தில் இன்று பிரதோஷத்தை முன்னிட்டு நந்தி பகவானுக்கு பால் தயிர் தேன் சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகங்களை செய்து அருகம்புல் வில்வ இலைகள் மலர் மாலைகளால் சிறப்பு அலங்காரங்களை செய்து மகா தீபாரதனைகள் நடந்தது பின்னர் ஸ்ரீ ஜலகண்டீஸ்வரர் அகிலாண்டீஸ்வரி அம்மன் உற்சவசாமி உட்பிரகார உலாவும் வந்தது முன்னதாக மலைவளம் வளம் பெருகி விவசாயம் செழிக்கவும் இயற்கை வளங்கள் பெருகவும் மக்கள் அமைதியாகவும் நோய் நொடியின்றி ஆரோக்கியமாக வாழவும் வேண்டி தமிழ் முற்றோதலும் நடந்தது இதில் திரளான சிவனடியார்கள் பங்கேற்று ஆன்மீக பாடல்களை பாடினார்கள் முருகனுக்கு எண்ணாட்டவருக்கும் இறைவா போ அருட்பெருந்தோதி அருப்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும்

मदत्रहसे <laughs> गणपतेव्यमे <laughs>

ंग <laughs> दुले हमारा नाम मुरारी राम है गुरुदेव जय श्री राम है सभी विधान शिव जी के भूत देव दुष्ट देवशों उष्ण ग्राम में प्रणाम करें भगवान राम महात्मा मैस के श्री जीरा नर्मदा देव

सोरण भगवान नस्तवे गुहिन नस्तवे हर कुमन्दस्तवे भवस्तमन्दस्तवे हस्तमन्दस्तवे भू विद्यात् नमाम ये आकाशमे दृष्टस्तमे पंचतमे सप्तजमे उद्मन्द गुरुमस्तु लोमन्दम संबुधमन्दम सप्तसदनम नयनां गुहिन नयनां विदुत्तुने विदुत्तुने दृष्टमे पंचविन्दु दृष्टमे सप्तविन्दु दृष्टमे Fortunyore static tradis chathwatsukhwalim shakt fitsme tasatw tax radis kutsune radis tantp warnam asafr منتta Bevast navy Takaf a Michat drai shah s a Ng maa amat rep kamad 何、oh. oh. Bye-bye. Jirim şevap